ஒரு மனுஷனால வந்து ஒரு சாதனை வைக்கிறதே பெரிய விஷயம். 7 சாதனைகளை வச்சிருக்கக்கூடியவருடைய பேரால்
அந்த மூட கொள்கைகள்ல இருந்து வெளியில வரணும்னு தான் விரும்புறேன். ஒரு பெண் பிள்ளைய பூரணமா நாங்க வளர்க்க வேணுமெண்டா ஸ்போர்ட்ஸ் மட்டுமில்லை.
எனக்கு ஒரு சர்வதேச ரீதியில் ஒரு நீச்சல் பயிற்றுனராக.
நீச்சலுக்கு வர முதல் இருந்த விட இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறோம். இப்போ வீசிங்கன்றது ஃபுல்லாகவே குறைஞ்சிடுது.
முதல்ல எங்களுக்கு இந்த போட்டிகள் ஏற்படுத்தாத காரணத்தினாலேயும் நீச்சல் தடாகம் இல்லாத காரணத்தினாலேயும் எங்களோட ஆர்வங்கள் கொஞ்சம் குறைஞ்சி கொண்டிருந்தது. போட்டி நடத்தும் போது பட்சத்தில் தானே எங்களோட ஆர்வங்கள் தான் கூட்ட முடியும்.
வெளிநாட்டுக்கு நீச்சல் தான் நீந்த போய் அங்கே தான் பிரச்சனையில் இறந்து விட்டார்.
அஸ்மா வியாதி என்றதால தான் இங்கே வந்து சேர்ந்தேன் நான். அதுக்கு பிறகு இப்போ உடம்பு வந்து ஃபிட்டாக இருக்குது.
Here children are very talented. I am very happy about them.
தமிழர்களுக்கு உலகப்பந்தில் முகவரி தேடி கொடுத்திருக்கக்கூடிய வல்வெட்டித்துறை மண்ணில் இருக்கிறோம். வல்வெட்டித்துறையில வந்து இருக்கக்கூடிய இடம் ஆழிக்குமரன் ஆனந்தன் நீச்சல் தடாகம். யார் இந்த ஆழிக்குமரன் ஆனந்தன் சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும், இன்னும் கொஞ்சம் பேருக்கு தெரியாது. பெறக்கூடிய தலைமுறைக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியுமா இல்லையான்றது மிக முக்கியமான கேள்வி. ஒரு தமிழன் இந்த பகுதியை சேர்ந்திருக்கக்கூடியவர் நிறைய விஷயங்களை செய்து முடிக்கிறார். அவருடைய பேரால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நீச்சல் தடாகம் தான் இங்கே இருக்குது. அந்த விஷயமெல்லாம் இதில் போட்டிருக்கணும். ஆழிக்குமரன் ஆனந்தன் சட்டமானி அவரால் வந்து நிலைநாட்டப்பட்டிருக்கக்கூடிய உலக சாதனைன்னு சொல்லி பெரிய பட்டியல் இருக்கு. 7 சாதனைகளை வந்து உலகத்தில் நிலைநாட்டியிருக்கிறார். பாக்கு நீர் ஊடாக நீந்தி போனது, அதே மாதிரி தான் கொழும்பு விகாரமதி பூங்காவில் வந்து துவிச்சக்கர வண்டி ஓட்டப்பட்டதுன்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவர் செய்திருக்கிறார். இங்கே இருந்து இந்தியாவுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த பாக்கு நீர் நீந்தி கடந்திருக்கக்கூடிய விஷயம் 7 கின்னஸ் உலக சாதனை. ஒரு மனுஷனால வந்து ஒரு சாதனை வைக்கிறதே பெரிய விஷயம். 7 சாதனைகளை வச்சிருக்கக்கூடியவருடைய பேரால் இருக்கக்கூடிய இந்த இடம் கனகாலத்துக்கு முதலே வந்து திறந்து வைக்கப்பட்டாயிற்று. அவருடைய குடும்பம் ஸ்ரீலங்கா அரசு பிரதிநிதிகளாம் சேர்ந்தால் இதை திறந்து வச்சு. ஆனால் பல பேருக்கு பயனுடையதாக இருக்குது. ஒரு காலத்தில் வந்து இப்படியான விஷயங்கள் உடற்பயிற்சிகள் நிறைய நாங்கெல்லாம் போவோம். ஆனால் இப்போ நாங்கள் போகிற அளவு எந்த அளவு இருக்கிறன்றது ரொம்ப பெரிய கேள்வியாக இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறை, இங்கே இருக்கக்கூடிய தலைமுறைக்கு இது மீது இருக்கக்கூடிய ஆர்வம் என்பது கூடி பெற்றார்கள் பிள்ளைகளாம் சேர்ந்து நீச்சல் பயிற்சிக்கு தங்களோட பிள்ளைகளை அனுப்பினோம். அதுபோல ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய இந்த நீச்சல் சம்மேளனம் வந்து பிள்ளைகளுக்கான பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பயிற்சி மாத்திரமல்ல, போட்டிகள். இங்கிருந்தும் சர்வதேச வீரர்கள், தேசிய வீரர்கள் உருவாக வேண்டும் என்கிற அந்த மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு பெற்றார்கள் சரி, பயிற்றுவிப்பாளர் சரி இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அவர்களுக்கான பயிற்சி நிகழ்வு இடம்பெறுகிறது, போட்டி நிகழ்வுகளாக அதெல்லாம் இடம்பெறுகிறது. அது என்ன நடக்குது அப்படின்றத பதிவு செய்யதான் இந்த காணொலிக்காக இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ இந்த காணொலிக்கு வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. காணொலி தேவைப்படக்கூடிய காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. காணொலி தொடர்பில் கீழே வந்து கருத்துக்களை பகிருங்க. வாங்க மக்களை காணொலிக்கு போய் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். அவர் என்ன எல்லாம் சேர்க்கிறான்னு சொல்லி பார்த்தா, ஆழிக்குமரன் என்று அழைக்கப்படக்கூடிய VS Kumar Anandan யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வல்வெட்டித்துறையில வந்து பிறந்திருக்கிறார். இளமை வயதிலிருந்தே பல்வேறுபட்ட சாதனைகளை அவர் படைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
முதலாவது சாதனை பாக்கு நீர்நிலை ஊடாக தலைமன்னாரிலிருந்து தென்னிந்தியாவினுடைய தனுஷ்கோடிக்கும் மீண்டும் அங்கிருந்து தலைமன்னாருக்கும் நீந்திய ஒரே ஒரு நபர் 51 மணித்தியாலம் 35 நிமிஷம் இந்த விஷயத்தை அவர் செய்து முடிக்கிறது. 1975ஆம் ஆண்டே ஆள் இந்த விடயத்தெல்லாம் செய்திருக்கிறார். அதே மாதிரி விகாரமாதேவி பூங்காவில் வந்து பந்தை குத்துதல் போல் பஞ்சிங் 136 மணித்தியாலங்கள் 28 நிமிடங்கள் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தான் பல்வேறுபட்ட விஷயம். அதே இதில் வந்து 136 மணித்தியாலம் செய்தது மாத்திரமல்ல, துவிச்சக்கர வண்டி வந்து இடைவிடாது ஓட்டியிருக்கார் 187 மணித்தியாலம். இதெல்லாம் யோசிச்சு பார்க்க நடக்கக்கூடிய சாத்தியமான விஷயம் தெரியல. கொழும்புல வந்து உட்கார்ந்து எழும்புதல் சிட்அப்ஸ் 2 நிமிடங்கள்ல 165 தரம் வந்து செய்தார் 80ஆம் ஆண்டு. இப்படி ஒரு பெரிய பட்டியலை அவர் சார்பாக இங்கே போடப்பட்டிருக்கு. எல்லாம் செய்யக்கூடியவர் வந்து 1980ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை 4 சாதனைகளும் 5 மணித்தியாலங்கள் நிறைவேற்றப்பட்டன அப்படின்னு போட்டு வந்து உலக சாதனைக்கு நிலைநாட்டக்கூடிய ஆழிக்குமரன் மேலதிகமாக ஒரு சாதனை படைக்க வெளிக்கிட்டிருக்கிறார். அதில் வந்து ஆங்கில கால்வாய் இங்கிலாந்துக்கும் பிரான்ஸுக்கும் இப்போ நிறைய பேர் பிரான்ஸ்லேருந்து இங்கிலாந்து போகிறதுக்கு வந்து இதை தான் பயன்படுத்தினோம். அதில் பல பேர்லாம் பிடிவிட அந்த ஆங்கில கால்வாயை நீந்தி கடக்க முயற்சிக்கக்கூடிய வழியில் வந்து கடும் குளிரான தண்ணி, அதனால் வந்து 6/8/1984ஆம் ஆண்டு காலமாகி இருக்கிறார். இந்த அவல நிகழ்வு அவருடைய தவிர்க்க முடியாத முடிவிற்கும் காரணமாக இருந்திருக்குது அப்படின்னு போடப்பட்டிருக்குது. ஆனால் ஆசைப்பட்டு இவ்வளோ சாதனைகளை செய்கிற இவ்வளோ பெரிய பட்டியல், யார் யாருக்கெல்லாம் இப்படி பட்டியல் இருக்கோ தெரியல. இது எந்த நீச்சல் தடாகம்?
இது வந்து ஆழிக்குமரன் ஆனந்தன் நீச்சல் தடாகம்.
அவர் யாரு?
அவர் வந்து இந்த ஊரில் பிறந்து மேல் படிப்பெல்லாம் படித்து இது சாதனையெல்லாம் செய்து கொழும்புக்கு போய் எல்லாம் செய்து வெளிநாட்டுக்கு நீச்சல் தான் நீந்த போய் அங்கே தான் பிரச்சனையில் இறந்து விட்டார்.
என்ன சாதனை செய்தவர் அவர்?
அவர் வந்து நீந்தினது மற்றது அவர் அல்பக்கர் படித்து நல்ல புரோக்கர், மற்றது சைக்கிள் ஓடினது, மோட்டார் சைக்கிள் சகல சாதனையும் நல்ல சிறப்பாக செய்து வந்தவர். அவரை ஞாபகத்தான் தான் இப்போ நிறுவப்பட்டு நீச்சல் தடாகம் சின்ன சிறுவர் படிப்பு பிள்ளைகளுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து இப்போ 250 பேருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு இந்த விழா நடக்கிறது.
இப்போதைய பிள்ளைகளுக்கு இந்த நீச்சல் பயிற்சி இப்படி நடக்குதுதானே, அந்த காலத்துல இப்படிலாம் இருந்ததா?
இந்த காலத்தில் கையை விட்டுட்டாங்க. இருந்தது அப்புறப்படுத்தையில் சாப்பு பெண்கள் நீந்தக்கூடாது அப்படியெல்லாம் மேல் இருந்தாடி அதை மட்டுப்படுத்திட்டாங்க. இப்போ தான் இப்போ புதுசாக செய்ய இப்போ ஸ்கூல் வழியாக போய் ஸ்கூல் மட்டத்தில் செய்து அதில் இப்போ போய் இப்படி வழியாக வந்துட்டுருக்கு. இப்போ அடுத்தடுத்த வருங்காலங்களில் இன்னும் கூடுதலான பேர் பயிற்சி பெற்று சில வேளை திரும்பவும் பார்க்க நீரை கடக்கிறதுக்கு இப்போ ரொம்ப முல்லத்தீவு பொடியன் திருவண்ணாமலை பொடியன் பொடியன் கொண்டு கடந்த மாதிரி அவர் இந்த நீச்சத்தெல்லாம் பார்க்க வந்தார்.
திருவண்ணாமலை
பையன் வந்தார், வந்து எல்லாம் நல்லபடியாக பார்த்துட்டு போய் கொண்டிருந்தார். அப்போ இனிமேலும் வந்து சிறுவர் வந்து பயிற்சி நல்ல சர்டிஃபிகேட் கொடுத்து எல்லாம் நல்ல முன்னேற்றம் காணணும்னு நம்பி நீச்சல் தடாகம் நடத்துகிறாங்க.
நீங்களாம் கொஞ்சம் நல்லா நீந்தீங்களா?
ஆமாம்.
ஏன் நீந்தணும், நீச்சல் பழகணும்?
இதில் தான் ஒரு வீட்டில் ஒரு கிணத்துக்கு விழுந்து போச்சு, தூக்குறதுக்கு ஆள் வேணும். நீந்த தெரியாட்டா பயந்து கொண்டு இருந்து காலப்போக்கில் இந்த பிள்ளைக்கு டேஞ்சர் நடக்கும். அதுக்காக கண்டிப்பாக ஒரு பிறந்த ஆண்மகன் தான் முந்தி நீந்தி கொண்டு வந்தது. இப்போ பெண் பிள்ளைகள்லாம் நீந்தி நல்ல பேர் எடுத்து கொண்டு வரையணும்.
நான் என் பேர் வெள்ளோகுமரன். இப்போ நான் யாழ் மாவட்ட ஸ்விம்மிங் பயிற்றுனராக நான் இருக்கிறேன். நான் மருதாமடம் நீச்சல் தடாகத்திலையும் வல்வெட்டித்துறை நீச்சல் தடாகத்திலையும் பயிற்றுனராக பயிற்சி கொண்டிருக்கிறேன்.
இன்னைக்கு என்ன நடக்குது இங்க?
இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால், இலங்கை நீர் விளையாட்டு சங்கத்தினால் தேசிய அளவில் ரீதியான நீச்சல் மேம்பாட்டு செயற்திட்டம் ஒன்று நீங்கள் ஆரம்பிச்சிருக்கணும். അതിൻ്റെ முதல் கட்டமாக முதல் கிளிநொச்சியில் நடைபெற்றது போன வருடங்கள். இந்த வருடம் யாழ் மாவட்டத்துக்குள்ள இந்த போட்டியானது, சாரி, இந்த செயற்திட்டமானது நடைபெறுகின்றது.
இவ்வளவு காலமா நீங்க இந்த பயிற்சி
நான் 2 இயர்ஸாக இந்த செயல் திட்டத்தை நடத்தி கொண்டிருக்கேன்.
இங்க இருக்கக்கூடிய படியல் அல்லது பிள்ளைகள் அல்லது இருக்கக்கூடிய சமூகத்துக்கும் இந்த நீச்சல் தொடர்பு இருக்கக்கூடிய ஆர்வம் எப்படி இருக்குது?
இப்பொழுது என்னென்னு சொன்னால், முதல்ல எங்களுக்கு இந்த போட்டிகள் ஏற்படுத்தாத காரணத்தினாலேயும் நீச்சல் தடாகம் இல்லாத காரணத்தினாலேயும் எங்களோட ஆர்வங்கள் கொஞ்சம் குறைஞ்சி கொண்டிருந்தது. போட்டி நடத்தும் போது பட்சத்தில் தானே எங்களோட ஆர்வங்கள் தான் கூட்ட முடியும். ஆனால் இப்பொழுது ரெண்டு ஸ்விம்மிங் பூல் எங்களுக்கு அரசாங்கத்தினால ஒரு ஸ்விம்மிங் பூலும் மற்ற ஸ்விம்மிங் பூல் எங்களோட ப்ரைவேட் இதாலும் நடத்தி கொண்டு வர்றதுனால எங்களுக்கு இப்பொழுது இந்த ஆர்வம் கூடிக்கொண்டு போகுது. இப்போ கிட்டத்தட்ட இப்போ நான் பழகி கொண்டிருக்கிறது மருதநாம ஸ்விம்மிங் பூலில் 400 பிள்ளைகளுக்கு ஸ்விம்மர்ஸ் இப்போ பழகி கொண்டிருக்கணும். அதே மாதிரி வல்வெட்டித்துறையில் இப்போ 78 பிள்ளைகளுக்கு அவங்கள்ட்ட பயிற்சி பெற்று கொண்டிருக்கணும்.
இந்த பயிற்சி இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து எந்த அளவில் உதவி செய்யும்?
இந்த பயிற்சி என்னன்னு சொன்னால் அடிப்படை, அதாவது என்னென்னு சொன்னால் நாங்கள் இது அங்கே, அதாவது எங்களோட மாவட்ட தவிர்த்த அனைத்து எங்களோட மாநிலத்தை தவிர்த்த வேறு மாகாணங்களில் இது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாக நீச்சல் பயிற்சியில் அங்கே நடந்து கொண்டு வருது. அதாவது இந்த போன வருஷம் மட்டும்தான் நாங்கள் போய் தேசிய ரீதியில் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். அதாவது இப்பொழுது தான் நாங்கள் ஆரம்பிச்சுக்கிறோம் நீச்சல் பயிற்சி போகிறதுக்கு. அதுக்காக இந்த செயல் திட்டமானது அவங்களோட அடிப்படையை மேம்படுத்துறதுக்காக இந்த செயல் திட்டம் அமைஞ்சிருக்கு.
Take your mark. Go. Okay, ready? Answer. Ready? Take your mark. Go.
பெற்றார்கள் பிள்ளைகள் இதுல பயிற்சி பெற வரக்கூடிய ஆட்கள் என்ன சொல்லி நம்ம
இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ இங்கேயும் சரி அங்கேயும் சரி எங்களோட இது ஃப்ளெக்சிபிள், அதாவது எங்களோட திட்டமானது சேவை அடிப்படையில் நடைபெறதால அந்த அதாவது ஒரு பயிற்சி பெறுறேன்னு சொன்னால் என்ன டைம் வரலாம் என்ன டைம் போகலாம். ஸோ அவங்களோட கல்விக்கு எந்த இடையூறும் இல்லாமல் எங்களோட பயிற்சி கொண்டு போகிறதாலையும் இந்த நீச்சல் பயிற்சிக்கு வர எஜுகேஷன் லெவல் ஹை லெவல், அதாவது கல்வின்ற அளவு அவர் கூடிக்கொண்டு போகிறதாலையும் பெற்றோர்கள் சரியான ஆர்வமாக இருக்கின்றனர். அதே போல் இப்போ எங்களோட அடைவு மட்டம் தேசிய மட்டத்துக்கு ஈக்குவலாக எங்களோட அடைவு மட்டம் இப்போ வந்திருக்குது. இன்னும் ஒரு 2 இயர்ஸில் நாங்கள் தேசிய மட்டத்துக்கு இன்னும் முன்னுக்கு போகக்கூடிய அளவில் எங்களோட பயிற்சி இதுகள் வந்து கொண்டிருக்கு. அதனால் பெற்றோர்கள் சரியான ஆர்வமாக இருக்கணும் இந்த நீச்சல் பயிற்சி.
ஒரு நீச்சல் பழகுறதால ஒரு மனுஷனுக்கு என்ன நல்லது நடக்கும்?
நீச்சல் பயிற்சி என்ன சொன்னால் உண்மையில உலகத்தில் முதல்ல பெஸ்ட் எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறது ஸ்விம்மிங் தான். அதை நாங்கள் என்னென்னு சொன்னால் கடலில் சில பேர் பயிற்று கொள்வாங்க. இது தாற்பயம் என்னென்னு சொன்னால் ஒரே நேரத்தில் உடம்புட எல்லா பாகமும் உடற்பயிற்சிக்கு ஏற்படுத்தும் ஸ்விம்மிங் நீத்துறதால.
Morning, Vanakkam. I'm Coach Ratne. So I came here to hold our swimming program. It's 4-day swimming program. So I'm very happy with here children. So they learn all 4 strokes. After 4 days, we hold a test for the children. So according to their levels, we issue a certificates. It's a national level certificates. So here children are very talented. I'm very happy about them. So I think they also enjoy this program. They are interested to learn swimming. So I think in next year they will come to the national also.
Isn't it?
Yeah, exactly. But they need to do practice and practice more. They have a lot of facilities here. They have an international level swimming pool also here. So I think they will get the benefit of these facilities. In Sri Lanka, we are having limitations for resources. Not in Jaffna, in south side, in everywhere in the country, that is. But I think they will come to the national level. Not national level, they should go to the international level.
நான் கிரிஷாங்கினி.
எத்தனை வயசு தங்கச்சி?
எனக்கு 12 வயசு.
எவ்வளோ காலம் இந்த நீச்சல் பயிற்சிக்கு வாரீங்க இங்கே?
நான் இப்போ ஒரு வருஷமாக பழகுறேன்.
என்னென்னு உங்களுக்கு தெரியும் இப்படி பயிற்சி இங்க இருக்குது, பயில நீச்சல் போகணும் எல்லாம்?
என் அம்மா சொல்லித்தான் எனக்கு தெரியும்.
எப்படி இருக்கு இங்கே வாரது?
சுகமாக இருந்தது எனக்கு முதல்ல வர்றதுக்கு. பிறகு கொஞ்சம் கடினமாக இருந்தது, பிறகு வந்துட்டேன். பரவாயில்ல.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல.
நிறைய பேர் சொல்லுவாங்க படிப்பு தவிர மிச்ச வேலை செய்தால் வந்து படிக்கலாம்னு சொல்லி. உங்களுக்கு அப்படி இருக்குதா?
இல்லை, அப்படி இல்லை, சுகமாக இருக்குது. ஹெல்த்துக்கு இது ஓகே தான் வந்துட்டேன்.
உங்களோட இலக்கு என்ன நீச்சல்ல?
நீச்சலை சாம்பியன் ஆகிறோன் வந்து எனக்கு
இலங்கை ரீதியாகவா அல்லது சர்வதேச ரீதியாகவா?
சர்வதேச.
அதுக்கெல்லாம் பயிற்சியெல்லாம் காணுமா? நீங்கள் வளங்கள் உங்களோட பயிற்சி படம்லாம் போதுமா?
ஓ.
காணும்.
என் பேர் வந்து ஆனந்த சாரங்கன். என் வயசு வந்து 16. நான் வந்து 9ஆம் ஆண்டு கேட்கல இந்த ஸ்விம்மிங்கில் சேர்ந்தேன் நான். இது அஸ்மா வியாதி என்றதால தான் இங்கே வந்து சேர்ந்தேன் நான். அதுக்கு பிறகு இப்போ உடம்பு வந்து ஃபிட்டாக இருக்குது. அதே நேரத்தில் போன முறையும் நேஷ்னல் மீட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணான். மெடல்ஸ் வந்து கிடைக்கல. இந்த முறை கிடைக்கணுன்றது ஒரு கோலாக இருக்குது. மற்ற இங்கே வந்து ஓரளவு வசதிகள் இருக்குது. அந்த நீளமான பூல் இல்லாதது மட்டும் ஒரு வசதி இல்லாத இருக்குது. மற்றபடி எல்லா வசதியும் இருக்குது.
யார் சொன்னது அஸ்மாக்கு வந்து நீச்சல் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது பிறகு இப்போ இங்கே இருக்கிற பயிற்சிப்பாளர்லாம் உங்களுக்கு இப்போ அந்த பயிற்சிக்கிற அளவு உங்களுக்கு போதுமா இருக்குதா?
ஒரு டாக்டர் வந்து சொன்னார். ஓ,
அப்போ இந்த நீச்சல் தடாகம் எல்லாம்?
நாங்கள் வந்து மருதனாமடத்தில் தான் பழகினோம்.
ஆ
அங்கே 25 மீட்டர் தான் இருக்குது. ஆனால் உண்மையாக மீட் நடக்கிறது வந்து 50 மீட்டர் போலன்றதால அதில் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது.
ஆ இப்போ வீட்டுக்காரரெல்லாம் உங்களுக்கு வந்து நீச்சல் போகிறதுக்கெல்லாம் உங்களுக்கு சொல்லிடணுமா?
மற்றபடி ஓகே. ஓ, இல்லை,
ஒரு பிரச்சனையுமே இல்லை. படிப்பு நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த படிப்பெல்லாம் உங்களை இப்படியான விஷயங்களுக்கு போகணும், உங்களுக்கு அப்படி ஒன்றுமே இல்லையா?
அப்படி என்று இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்டா இப்போ சராசரி எல்லாம் கூடி கொண்டிருக்கு போன முறை எடுத்ததை விட.
நீங்கள் நீச்சல் வர முதல்ல இருந்ததை விட இப்போ கூட படிக்கிறீங்க.
ஓ,
நீச்சலில் வரணுன்றதுக்காக படிக்கிறீங்களா இல்லை வந்தாலும் உங்களை படிக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
இல்லை, இப்போ நீச்சலுக்கு அடிக்கடி மீட்டுக்கு போகிறதால சில குழம்பு பண்ணுறதுக்காண்டி நாங்கள் முதலே படிக்கிறதால எல்லாம் அது ஈஸியாக இருக்குது.
நீங்கள் என்ன படிக்க மாட்டீங்க, விளையாடி கொண்டு தீராது. வீட்டை சந்தோஷப்படுங்க இப்போ நீச்சலுக்கு போய்.
ஓ,
இது உங்களோட இலக்கு என்ன இருக்குது இந்த நீச்சல் துறையில்?
இந்த முறை எப்படியாவது ஒரு மெடல் என்றாலும் நேஷ்னலில் எடுக்கணும்ன்றது இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு இருக்குதா? வாழ்த்துக்கள், கட்டாயம் சந்திப்போம். வடிவா செய்யுங்க.
ஓகே.
என் பேர் நித்யானந்தன் லோகப்பிரியா. நான் ஹொக்கிலிண்ட் காலேஜில் படிக்கிறேன். என் வயசு 15. நான் இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே வல்வெட்டித்துறைக்கு இந்த நீச்சல் மேம்பாட்டு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன்.
எவ்வளோ காலம் நீங்கள் நீச்சல் பழகுறீங்க?
ஒரு 2 வருஷம்.
ஏன் பழக வலிக்கிட்டீங்க?
தெரியல, ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்த ஸ்விம்மிங்கில், அதுக்காக
அதை வந்து வீட்டை போய் சொல்லிக்கல என்ன சொன்னாங்க?
கேட்டால் சப்போர்ட் பண்ணாங்க, கொண்டு வந்து ப்ராக்டிஸுக்கு விட்டாங்க.
போக சொல்லிட்டாங்க. படிக்கிறது என்ன வேறு இருக்கு?
படிக்கிறது இது ஓகே இருக்கும், டிஸ்டர்புகள் இல்லை.
நீச்சல் இருக்கக்கூடிய வசதியெல்லாம் காணுமா உங்களுக்கு இங்கே?
இங்கே இருக்கங்கிற கூடுதலாக சில விஷயங்கள் உதவினா நல்லாயிருக்கும்.
ம் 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 என்ன இலக்கு இருக்குது உங்களுக்கு?
எனக்கு ஒரு சர்வதேச ரீதியில் ஒரு நீச்சல் பயிற்றுனராக இருக்கும்.
படிப்பை விட்டு இதை தான் செய்ய போகிறீங்க அப்படின்னு?
படிப்பை விட்டுட்டுன்ட்டு இல்லை, அதையும் பார்த்து கொண்டு.
வாழ்த்துக்கள்.
Devian Maxwell. சரியா? மற்ற துளசி, சக்சன், விதுசன், தம்பி நாலு பேரும்.
திருமதி தர்ஷினி சங்கர், தொழில்நுட்பவியல் கல்லூரியில் தொழில் வழிகாட்டி அலுவலகத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தராகவும் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த நீச்சல் பயிற்சி போட்டி இன்று நடைபெறுகிறது. இதுக்கு வந்து எனது மகளை யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி சார்பாக கூட்டிக் கொண்டு வந்திருக்கின்றேன்.
மகளை கூட்டி வந்துக்கிறீங்க, பொம்பளை பிள்ளைய நீச்சலுக்கெல்லாம் விடுறீங்க.
பெண்கள் வந்து பெண்கள்லாம் இன்றைக்கு எல்லாத்திலேயும் இறங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்குது. ஏனென்றால் அவ்வளோத்துக்கு ஆண்களுக்கு சலித்தவர்கள் இல்லை. நீச்சல் பயிற்சியில் இப்போ நிறைய பெண் பிள்ளைகள்லாம் முயற்சியாக வந்திருக்கிறார்கள். எல்லாம் முன் வந்து பயிற்சியை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல நாங்கள் எங்களோட பயிற்றுவிப்பாளர் பாடசாலைகள் சார்பாகவோ தனியார் ரீதியாகவோ பயிற்றுவிப்பாளராக கடமையாற்றுகின்ற திரு வல்லவன் அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பெற்றோர் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும். ஏன்னா ஒரு அளப்பரிய சேவையை அவர் உருவாக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார். இங்கே இப்போ பெரும்பான்மையான பாடசாலைகள் வந்து இன்க்ளூட் பண்ணப்பட்டு பயிற்சியை வல்லவன் சர்க்கிளால் கொடுத்துக்கிறார். அவர் தான் ஒரு சிறந்த பயிற்றுவிப்பாளராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்.
சரி,
விரைவில் அவர் ஒரு நல்ல பதவி நிலைக்கும் இந்த பயிற்சி தொடர்பாக நீச்சல் பயிற்சி தொடர்பாக வரப்போகிறார். இப்போ மாணவர்களுக்கு நாங்கள் வந்து மாணவர்களுக்கு இல்லை, பொதுவாக எல்லாருக்குமே நீச்சல் பயிற்சி வந்து ஒரு ஆரோக்கியம் இருந்ததாகத்தானே வைத்தியர்களாலேயே சிபாரிசு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது வேர்ல்டு அளவில். அதை விட அவைக்கு வந்து மைண்ட் ரிலாக்ஸ், யாருக்குமே நீச்சல் பயிற்சி ஒரு மன அழுத்தங்கள்ல இருந்து விடுபடுறதுக்குரிய ஒரு சாத்தியத்தை கொடுக்கிறது. அந்த சொல்லுவார்கள் ஒரே தடவையில் மைண்ட் வந்து நரம்புகள் எல்லாமே செயல்படுற ஒரு தன்மை இந்த ஸ்போர்ட்ஸுக்கு இருக்குது, நீச்சல் பயிற்சிக்கு.
மகளையே இதுக்குள்ள கூட்டி கொண்டு வந்தீங்க நீச்சல் பயிற்சிக்கு.
அவளுக்கு வந்து நான் நீச்சல் பயிற்சியை நான் கொண்டு அவ ஒரு பெரிய இதாக வரணும். அவள் ஹெல்த் ரீதியாகவோ மைண்ட் ரீதியாகவோ அல்லது வந்து இந்த பயிற்சி தொடர்பான பூரணமான ஒரு இதை பெற வேணும் என்று தான் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறேன்.
அம்மாட இலக்குக்கு பிள்ளை வந்து ஒத்துழைக்கிறாவா?
என்னுடைய இலக்கு மட்டுமில்லை, மகள் இலக்கு. நானும் ஓஷன் யூனிவர்சிட்டியில் வந்து நானும் நீச்சல் பயிற்சினை முடிச்சிருக்கிறேன்.
என்னை பொறுத்த மட்டும் அந்த இயர்களில் நான் ஒரு பெண் பிள்ளையாக, அதில் பெண் பிள்ளைன்னா நான் ஒரு தாயாக தான் அந்த நேரமே போனேன் நான் நீச்சல் பயிற்சிக்கு ஓஷன் யூனிவர்சிட்டியால்.
இப்போ எங்கட நாங்கள் இந்த வயசுல இருக்கல வீட்டுக்காரர் இதுக்கு கொடுக்குற அனுமதி எப்படி இருந்தா?
யாழ்ப்பாணம்
நீங்க சின்ன பிள்ளை இந்த வயசுல இருக்கல.
இல்லை, அது பிள்ளைகளுக்கு அனுமதி இல்லை. பெற்றார் முதல் வந்து அந்த ஒரு தாழ்வீதுகள், தாழ்வு மனம் அந்த கிராமங்களில் சரி ஊர்களில் வந்து ஒரு இந்த ஸ்போர்ட்ஸ்களுக்கு பொம்பளை பிள்ளைகள் போகக்கூடாது, அதுக்கு குறிப்பிட்ட ஸ்போர்ட்ஸ்களுக்கு பொம்பளை பிள்ளைகள் சேரக்கூடாதுன்ற அந்த மூட கொள்கைகள்ல இருந்து வெளியில வரணுமென்று தான் விரும்புகிறேன். ஒரு பெண் பிள்ளைய பூரணமாக நாங்கள் வளர்க்க வேணுமெண்டா ஸ்போர்ட்ஸ் மட்டுமில்லை, எஜுகேஷன் நீங்கள் ஒரு கல்வி அறிவை கொடுத்து பிரயோசனம் இல்லை பிள்ளைகளுக்கு. சகல ரீதியிலையும் அவர்கள் ஒரு திடமானாக்களா இருக்கணும். நான் கெடேட்டில் மகளை சேர்த்திருக்கிறேன். ஏன்னா பெண் பிள்ளைகள் கெடேட்டில் சேர வேணும், நீச்சல் பயிற்சியில் சேரணும். எங்களுக்கு இந்த நீச்சல் பயிற்சி போட்டியால் இந்த பயிற்றுவிப்பாளர் இந்த அளப்பரிய ஒரு சேவை வந்து எங்களுக்கு பெரிய ஒரு பெண் பிள்ளைகளுக்கு இன்னும் கூட நல்ல ஒரு முன்னுதாரணமாக அமைஞ்சு கொண்டிருக்கிறது. நான் என் போன்ற பெற்றார்கள் தயவு செய்து விழிப்புணர்வுடன் பெண் பிள்ளைகளை வீட்டுக்குள் வச்சிருக்கோம்னா சகல ஸ்போர்ட்ஸிலையும் கொண்டு வந்து சேர்க்கணும்ன்றதை நான் விரும்புகிறேன். கல்வி மட்டும் இல்லை அவர்களுக்கு நாங்கள் பெற்றாராகிய நாங்கள் கொடுக்கிறது உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அத்துடன் அதுகளுக்கு எதிர்கால தொழில் வாழ்க்கை ஒன்றை பெற்றுக் கொடுக்கிறதுக்கும் இதுகள் நல்ல சந்தர்ப்பமாக அமையும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி அம்மா. முன்மாதிரி அம்மாவா இருக்கிறீங்க.
நன்றி.
நான் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறேன். 3 பிள்ளைகள், சின்னாக்கள் 2 ட்வின்ஸும் இவர் மகனும். ஸ்விம்மிங் சின்னலேருந்து ஆக்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தது. அதேநேரம் ஆக்களை வீசிங் பிரச்சனை இருந்தபடியாக ஸ்விம்மிங் நல்ல பண்ணுறபடியால் ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் சின்னாக்கள் பெரியாக்கள் 2 பேரும் வடிவாக நீந்துவினோம்.
அப்படி பழகினோம் ஆக்கள். நீங்க அப்பா சொல்றது எப்படி ஆ
இவர் இப்போ தான் பழகுறார்.
ஆ
இவர் ஓகே. இப்போ 2 மந்த்லேயே ஓரளவு கோச்சப் பண்ணி செய்கிறார்.
செய்கிற முதல் நீச்சலுக்கு வர்றதுக்கு முதல் வைக்கிற விஷயங்களுக்கு இப்போ இருக்கிற விஷயங்களுக்கு வித்தியாசம் ஏதாவது இருக்கா?
நீச்சலுக்கு வேற முதல் இருந்த விட இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறோம். இப்போ வீசிங்கன்றது ஃபுல்லாகவே குறைஞ்சிடுத்து. இப்போ ஸ்விம்மிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கிளாஸுகளுக்கு போகிறத விட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக வலிக்கிட்டு வருகிறோம் கிளாஸ்.
படிக்க போகிறத விட இதுக்கு ஆசையாக வரீங்க. இதுக்கு எது வரை விலக்கு இருக்கு? இப்போ என்னென்ன அளவுக்கு போகணும் இந்த நீச்சல் என்று சொல்லி?
இவர் மேக்ஸோட்டும் முன்னால் நீந்துறார் நீந்துவார். மற்ற நீச்சலும் இவர் பழகையில் மற்ற ஆக்கள் 4 நீச்சலும் பழகிக்கிறோம்.